கார்த்திகை முதல் சோமவாரமான இன்று கும்பகோணம் அருகே உள்ள திருபுவனத்தில் இருந்து நூற்றுக்கணக்கானோர் விரதமிருந்து காவடிகள் சுமந்து முருகனின் நான்காம் படை வீடான சுவாமிமலை சுவாமிநாத சுவாமிக்கு திருக்கோவிலுக்கு பாத யாத்திரை சென்றனர். சிவபெருமானுக்குரிய விரதங்கள் எட்டு என்று ஸ்கந்த புராணம் கூறுகின்றது. அவற்றுள் ஒன்று கார்த்திகை சோமவார விரதம். இந்த விரதத்தை போன்று வேறு எந்த விரதத்திலும் சிவபெருமான் திருப்தி அடைய மாட்டார் என்பது ஐதீகம். கார்த்திகை மாத சோமவார விரதத்தை கார்த்திகை மாதம் முதல் திங்கட்கிழமையில் தொடங்கி ஆண்டு முழுவதும் கடைபிடிக்கலாம். கார்த்திகை சோமவார விரதத்தை மேற்கொண்டு வந்தால் ஒருவர் தன் வாழ்வில் செய்த பாவங்கள் அகலும், நோய் நொடிகள் அண்டாது என்று கூறப்படுகிறது. இந்நிலையில் கும்பகோணம் அருகே உள்ள திருபுவனத்தில் இருந்து நூற்றி நாற்பத்தி மூன்று ஆண்டை முன்னிட்டு நூற்றுக்கணக்கானோர் கார்த்திகை முதல் சோமவாரத்தில் விரதமிருந்து காவடிகள் ஏந்தி பாத யாத்திரையாக கட்டுமலை கோவிலாகவும் அறுபது தமிழ் வருடங்களும் அறுபது படிக்கட்டுகளாக இருந்து முருக பக்தர்களுக்கு சேவை செய்திடும் தலமாகவும் தந்தை சிவபெருமானுக்கே குருவாக இருந்து ஓம் எனும் மந்திர பொருளை உபதேசம் செய்த தலமான சுவாமிமலைக்கு சென்று அபிஷேகம் செய்வித்து தரிசனம் செய்வது வழக்கம். அதுபோலவே இவ்வாண்டும் கார்த்திகை முதல் சோமவார தினமான இன்று திருபுவனம் கம்பகேஸ்வரர் சுவாமி திருக்கோவிலில் இருந்து காவடியுடன் பாத யாத்திரை செல்ல விரதமிருந்த பெண்கள், குழந்தைகள், பெரியவர்கள் என நூற்றுக்கும் மேற்பட்டோர் காவடிகள் ஏந்தியும் பாத யாத்திரையாக கும்பகோணம் வழியாக சுமார் பதினைந்து கிலோமீட்டர் தூரத்தை நடந்தே சென்று முருகனின் நான்காம் படை வீடான சுவாமிமலை மூலவர் சுவாமிநாத சுவாமிக்கு உற்சவர் வள்ளி தேவசேனா சமேத சண்முக சுவாமிக்கும் பாலாபிஷேகம் செய்து தரிசித்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர்.